செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு வாகன உற்பத்தி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு வாகன உற்பத்தி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் பாதுகாப்புத் துறையில் Atmanirbhar Bharat, சுயசார்பு இந்தியா என்ற ரீதியில் கவச வாகனங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகிறது. அதற்கு உதவிடும் வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள தொழிற்பேட்டைகளில் பாதுகாப்பு வாகன உற்பத்திக்கு உதிரி பாகங்கள் தயாரித்து வழங்கப்படுகிறது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசின் முன்னெடுப்பு காரணமாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்கு உட்பட்டுள்ளது. பெரும்பாலும் இறக்குமதியை சார்ந்த ராணுவ படையிலிருந்து சுயசார்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்தும் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. உலகளவில் வலிமையான ராணுவ சக்திகளில் ஒன்றாக இந்தியா பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் போர் திறன் சார்ந்த இலக்குகளை நிறைவேற்றுவதிலும் முக்கிய பங்கை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு கோடியாக இருந்த நாட்டின் பாதுகாப்பு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது கோடியாக உயர்ந்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதற்கான தெளிவான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. மேக் இன் இந்தியா, இந்தியாவில் தயாரிப்போம் மூலம் மத்திய அரசு உள்நாட்டு உற்பத்தியை தீவிரமாக ஊக்குவித்து வெளிநாட்டு கொள்முதலை நம்பியிருப்பதை குறைத்துள்ளது. இந்த மாற்றம் பாதுகாப்பில் ஆத்ம நிர்பர்தாவை அடைவதற்காக இந்தியாவின் பரந்த பார்வையின் முக்கிய அங்கமாக விளங்குகிறது. மேம்பட்ட ராணுவ தொழில்நுட்பங்கள் மற்றும் உபகரணங்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு வளர்ந்து வரும் மையமாக நம் நாட்டை நிலைநிறுத்துகிறது. உற்பத்திக்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடியும் ஏற்றுமதியில் இருபத்தி ஓராயிரத்து எண்பத்தி மூன்று கோடி என பாதுகாப்புத்துறை விரைவான பாதையில் வீறு நடைபோடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இந்தியா மூன்று லட்சம் கோடி பாதுகாப்பு உற்பத்தியை எட்ட இலக்கு நிர்ணயித்துள்ளது. மேலும் உலகளாவிய பாதுகாப்பு உற்பத்தி மையமாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ராணுவம் சார்ந்த பாதுகாப்பு வாகன உற்பத்திக்கு உதிரி பாகங்கள் திறம்பட தயாரித்து அளிக்கப்படுவதாக உற்பத்தி நிறுவன உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய பாதுகாப்புத்துறை மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களை கையாண்டு தனித்து தன்னம்பிக்கையுடன் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது என்பதே உண்மை. திருவள்ளூர் மாவட்டத்தில் காக்களூர் தொழிற்பேட்டையில் ராணுவ வாகனங்களுக்கு உதிரி பாகங்கள் தயாரித்து வழங்கும் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு சந்திரசேகர் கூறுகையில்,
டிஃபென்ஸ்க்காக நாங்கள் வந்து ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் சப்ஸ்டியூட். அது வந்து பிஎம்பி மற்றும் T seventy two, T ninety இந்த மாதிரி டேங்கர்ஸ்க்கு வரக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸு, ரஷ்யன் சப்ஸ்டியூட்ஸ்லாம் நாங்கள் பண்ணி இன்ஜின் ஃபேக்ட்ரி, ஹெச்விஎஃப் இதுக்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மெயினாக வந்து ஆத்ம நிர்பர் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு பிரதம மந்திரி நரேந்திர மோடிஜி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து இது ஒரு கான்செப்டாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். To improve the efficiency, competitiveness and the resilience, இதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து ஆத்ம நிர்பர் கான்செப்டாக வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இது எதனுடைய அடிப்படையில் வந்து ஆத்ம நிர்பர் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து economy, infrastructure, systems, vibrant demography, அப்புறம் டிமாண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பில்லர்ஸ் பேஸ் பண்ணி தான் இந்த வந்து ஆத்ம நிர்பர்ன்றதை ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இண்டிஜினைசேஷன் இண்டிஜினைசேஷன் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ரிலையன்ட், மெயினாக வந்து டிஃபென்ஸ் செக்டரில் வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் வந்து நம்ம அட்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எப்படின்னா by producing import substitutes domestically. So இது ஒரு மெயின் கான்செப்ட். ஸோ இதுக்குண்டான வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்குபேஷன் சப்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துட்ருக்கு, ஸ்டார்ட் அப் சப்போர்ட்ஸ் எல்லாம் கூட நிறைய கொடுத்துட்ருக்கு கவர்மெண்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம யூத் என்டர்பிரனர்ஸ் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டை வந்து அப்ரோச் பண்ணி அதுக்குண்டான ஸ்கீம்ஸ் என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து யூஸ் பண்ணணும். பட் இன்டலெக்சுவல்ஸ் நாலேஜ் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அதை வந்து ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு, சேனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆத்ம நிர்பர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உதவியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா to enhance the domestic production, boost local industries, அதுக்கப்புறம் ரெடியூஸ் ஃபாரின் டிமாண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபாரினோடைய இம்போர்ட்டை வந்து கம்மி பண்ணணும், சப்ஸ்டிடியூட்ஸை வந்து இங்கேயே வந்து நம்ம தயார் பண்ணணும் அப்படின்றது இந்த ஆத்ம நிர்பருடைய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. டிஃபென்ஸ் செக்டரில் வந்து இது யார் யாருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து Indian Army, Indian Air Force, Navy, இதுக்கெல்லாம் பொட்டென்ஷியல்ஸ் வந்து ஏகப்பட்ட பொட்டென்ஷியல்ஸ் இருக்குது. நிறைய பண்ணக்கூடிய ரிக்குவயர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இருக்குது, நிறைய இம்போர்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இண்டிஜினியஸாக ப்ரொடக்ஷன் பண்ணால் ஆத்ம நிர்பர் மூலயமா வந்து we can attain self reliance. நம்ம வந்து ஒரு முக்கியமாக யங் என்டர்பிரனர்ஸ் எடுத்து இதை வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனியாக பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ரிக்வஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இது வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் அப்படின்றத நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஆத்ம நிர்பருடைய சக்ஸஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆரம்பித்த ஆத்ம நிர்பருடைய சக்ஸஸ் இன்றைக்கி வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா இண்டிஜினியஸ் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. டிஃபென்ஸ்க்கு உண்டான இம்போர்ட் சப்ஸ்டியூட்ஸ் வந்து இண்டிஜினியஸாகவே தயாராகிட்டுருக்கு. Not only இண்டிஜினியஸாக தயாராகுது, இம்போர்ட் சப்ஸ்டியூட்ஸோடைய ஒன் ஃபோர்த் காஸ்ட்டில் வந்து நம்ம வந்து தயார் பண்ணி டிஃபென்ஸ்க்கு சப்ளை பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வந்து நம்ம ஆத்ம நிர்பர்னால நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, வெப்பனரியில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதில் இன்னும் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக India will be in the map of global export of defence weaponries and products. டெஃபினட்டாக வந்து ஆத்ம நிர்பர் கொண்டு வந்ததில் மோடிஜிக்கு எல்லா சார்பாகவும், எங்கள் அசோசியேஷன் சார்பாகவும் மட்டும் இல்லாமல் எல்லா ஆண்டர்பிரனர் சார்பாகவும் அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்படும் இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்பு குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
திருப்பத்தூர் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் நீட் தேர்வில் பங்கு பெற்று வெற்றி பெற ஏதுவாக இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் துவக்கியது. நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வரும் மே மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய நான்கு பாடங்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பாடத்திற்கும் நான்கு முதுகலை அரசு பள்ளி ஆசிரியர்கள் பங்கு பெற்று மாணவர்களுக்கு நீட் தேர்வு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பயிற்சி வழங்க உள்ளனர். மேலும் நீட் தேர்வு பாடத்திட்ட புத்தகங்கள் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் நாட்களில் மாணவர்களுக்கு தேவையான சிற்றுண்டிகள், மதிய உணவு ஆகியவை வழங்கப்படும். மேலும் போதுமான அளவு குடிநீர் மற்றும் வெயில்காலம் என்பதால் மாணவ மாணவியர்களுக்கு நீர்ச்சத்து குறையாமல் இருக்க ஓ ஆர் எஸ் குடிநீர் மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி பங்கேற்று ஆசிரியர்கள் வழிகாட்டுதலின்படி கவனமுடன் படிக்க வேண்டும் எனவும், தொலைக்காட்சி, கைபேசி என கவனச்சிதறல் ஏற்பட்டு கண்களுக்கு அதிக சிரமத்தை தராமல் நாள் ஒன்றுக்கு ஏழு மணி நேரம் கட்டாயம் தூங்க வேண்டும் எனவும், தேர்வில் வெற்றி பெறுவோம், மருத்துவர் படிப்பில் சேர வேண்டும் என்ற உந்துதலுடன் நன்றாக படிக்கும்படி ஊக்கமளித்து மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, சிக்கிம் மாநிலங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தலைமையில் வர்த்தக ஆலோசனைக் குழுக் கூட்டம் இன்று தில்லி நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. சைபர் குற்றங்கள் மிகப்பெரிய சவாலாக உள்ள நிலையில் அதற்கு எதிரான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சாகர்மாலா திட்டத்தின் மூலம் நாட்டின் கடல்சார் பொருளாதாரம் உயர்ந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. உலகின் சிறந்த நூறு துறைமுகங்களில் ஒன்பது துறைமுகங்கள் இந்தியாவில் உள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பயோமெட்ரிக் நடைமுறையில் தொழில்நுட்ப மேம்பாடு தொடர்பான போட்டியில் பங்கேற்க மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. இப்போட்டியில் பங்கேற்போருக்கு ஏழு லட்சம் ரூபாய்க்கும் மேலான ரொக்கப் பரிசும் தொழில்நுட்ப கூட்டாண்மை வாய்ப்பும் வழங்கப்படும் என்றும் இது தொடர்பாக support dot challenge at U I D A I dot net dot I N என்ற இணையதளத்தில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.